தெருவின் அமைதியே ஒரு தனித்துவமான அழகு கொண்டிருந்தது. காலை பொழுதில் பறவைகளின் சிறு கீச்சொலிகள் மட்டுமே கேட்கும். வாகனங்களின் இரைச்சல் இல்லை, மக்களின் அவசர அலுவல் ஓட்டமும் இல்லை. அந்த அமைதியான தெருவின் ஒரு மூலையில் வெள்ளை நிற காம்பவுண்ட் சுவர்கள் உயரமாக எழும்பி நின்றன. அச்சுவர்களுக்கு பின்னால் அடர்த்தியான பச்சை செடிகள், பூச்செடிகள், மரங்கள் எல்லாம் ஒரு சிறு காடு போல அமைதியாக வளர்ந்திருந்தன. அந்த பசுமையின் நடுவே கம்பீரமாக பழமையான ஆனால் நேர்த்தியான தோற்றத்துடன் நின்றிருந்தது அந்த வீடு. வீடு பழைய காலத்து வடிவில் இருந்தாலும் அதை சுற்றியிருந்த தோட்டம் எப்போதும் பராமரிக்கப்பட்டு வந்தது. சுவர்களில் ஏறியிருந்த கொடிகள் சிவப்பு மஞ்சள் பூக்களை மெல்லிய காற்றில் ஆட்டி வைத்தன. வீட்டின் முன்புறம் ஒரு சிறு வாசல், அதற்கு மேல் ஒரு பழைய மரக்கதவு. ஆனால் அந்த வீட்டின் உண்மையான அழகு அதன் உள்ளே வசிப்பவர்தான் வனிதா ஆண்டி. வனிதா ஆண்டி அந்த தெருவில் எல்லாரும் அவளை அப்படித்தான் அழைப்பார்கள். அவளுக்கு இன்னும் திருமணமாகவில்லை. வயது முப்பத்தி ஐந்து இருக்கலாம், ஆனால் தோற்றத்தில் இருபத்தி ஐந்து போல தெரியும். அவள் முகத்தில் ஒரு இயல்பான புன்னகை எப்போதும் இருக்கும். கண்கள் பெரிதாக கருப்பு நிறத்தில் பளபளக்கும். முகத்தில் சிறு சிறு குழிகள். சிரிக்கும் போது அவை தெளிவாக தெரியும். அவள் உடல் எடை சரியாக இருக்கும், உயரம் சராசரி. ஆனால் அவள் நடக்கும்போது அந்த நடையில் ஒரு தனி கம்பீரம், ஒரு தன்னம்பிக்கை தெரியும். காலை எட்டு மணி. அவள் வழக்கம் போல ஸ்கூட்டரை எடுத்து வெளியே கொண்டு வருவாள். முதலில் கேட்டை திறந்து ஸ்கூட்டரை ஸ்டார்ட் செய்வதற்கு முன் கேட்டை மீண்டும் பூட்டிக் கொள்வாள். அவள் கையில் எப்போதும் ஒரு மெல்லிய ஸ்ட்ராப் கொண்ட கைக்கடிகாரம் இருக்கும். இடது கையில் சிறிய லஞ்ச் பேக். உடையாக எப்போதும் நேர்த்தியான காட்டன் புடவை, வெள்ளை, வெளிர் நீலம், இளஞ்சிவப்பு போன்ற லேசான நிறங்கள். புடவை கட்டிய விதம் மிகவும் அழகாக இருக்கும். முந்தானை சரியாக தோளில் போட்டிருப்பாள். முடி எப்போதும் கொண்டையாக கட்டப்பட்டிருக்கும். அதில் ஒரு சிறு மல்லிப்பூ அல்லது ஜாஸ்மின் மாலை. நான் என் வீட்டு பால்கனியில் நின்றபடி இதையெல்லாம் பார்த்து கொண்டிருப்பேன். என் வீடு அவள் வீட்டுக்கு நேர் எதிரில் இருப்பதால் இந்த காட்சி எனக்கு தினசரி விருந்து. அவள் ஸ்கூட்டரை ஸ்டார்ட் செய்து கேட்டை தாண்டி வரும்போது என்னை பார்த்து ஒரு சிரிப்புடன், என்ன தம்பி, இன்னும் சாப்பிடலையா என்று கேட்பாள். அந்த கேள்வியில் ஒரு வசீகரமான அதிகாரம் இருக்கும். அது வெறும் விசாரணை இல்லை, அதில் அக்கறை, கொஞ்சம் கிண்டல், கொஞ்சம் பாசம் எல்லாம் கலந்திருக்கும். அவள் செல்லும் போது ஸ்கூட்டரின் சத்தம் தெருவில் எதிரொலிக்கும். நான் பால்கனியில் நின்று அவள் போகும் வரை பார்த்து கொண்டிருப்பேன். அவள் போன பிறகு தெரு மீண்டும் அமைதியாகிவிடும். ஆனால் என் மனதில் அவள் புன்னகை, அவள் குரல் நீண்ட நேரம் தங்கியிருக்கும். ஒரு நாள் அவள் வீட்டு பின்புறம் இருந்த மாமரம் இந்த வருடம் அதிகமாக காய்த்திருந்தது. கிளைகளெல்லாம் பழங்களால் நிரம்பி பாரம் தாங்காமல் கீழே சாய்ந்து கிடந்தன. அந்த மாம்பழங்கள் சாதாரணமானவை அல்ல. ஒவ்வொன்றும் மிக பெரியது, ஒரு கைக்கு அடங்காத அளவு. பாதி மஞ்சள், பாதி பச்சை நிறத்தில் இருக்கும். அவற்றை பார்க்கும்போதே உள்ளே சொட்டும் தேன் போன்ற சாறு இருப்பது தெரியும். அந்த மரத்தை பார்க்கும்போதே வாயில் நீர் ஊறும். ஒரு மாலை நேரம். வானம் சிவப்பாக மாறியிருந்தது. சூரியன் மெதுவாக மறையத் தொடங்கியிருந்தான்.
வனிதா ஆண்டி அலுவலகத்திலிருந்து சீக்கிரமாக வந்துவிட்டாள். அவள் தோட்டத்தில் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றிக் கொண்டிருந்தாள். அவள் கையில் ஒரு சிறு நீர்க்குழாய். தண்ணீர் செடிகளின் இலைகளில் விழுந்து சிறு சிறு துளிகளாக பிரகாசித்தது. அவள் சேலை சற்று நனைந்திருந்தது. முகத்தில் சிறு வியர்வை. ஆனால் அவள் முகத்தில் ஒரு திருப்தி தெரிந்தது. நான் மெதுவாக அவள் வீட்டு காம்பவுண்ட் அருகே சென்றேன். காற்றில் மாம்பழத்தின் தித்திப்பான வாசனை என் மூக்கை துளைத்தது. அந்த வாசனை என்னை இழுத்தது. நான் மரத்தை பார்த்தபடி நின்றேன். என்ன தம்பி, மரத்தையே அப்படி பார்க்கிற? அவள் குரல் என்னை திடுக்கிட வைத்தது. நான் திரும்பி பார்த்தேன். அவள் சிரித்தபடி நின்றாள். இல்லாடி, இந்த வருஷம் மாம்பழம் ரொம்ப பெருசா இருக்கு என்று நான் கொஞ்சம் இழுத்தேன். அவள் மெல்லச் சிரித்தாள். அந்த சிரிப்பில் ஒரு பெண்ணின் குறும்பு தெரிந்தது. ஆசை வந்துருச்சா? ரொம்ப நாளா என்னோட மாம்பழங்களை சாப்பிடணும்னு உனக்கு ஆசை இருக்குன்னு எனக்கு தெரியும். உள்ள வர்றியா என்று கேட்டாள். என் இதயம் சற்று வேகமாக துடித்தது. நான் தயங்கினேன். ஆனால் உள்ளே சென்றேன். மரத்தடியில் நின்றபோது சூரிய ஒளி இலைகளுக்கிடையே வந்து அவள் முகத்தில் விழுந்தது. அவள் முகம் பொன்னிறமாக மாறியது. அவள் ஒரு நீண்ட கொக்கி கம்பியை எடுத்து ஒரு பெரிய பழத்தை தேர்ந்தெடுத்தாள். அப்போதுதான் நான் கவனித்தேன், அவள் சேலைக்குள் இரண்டு மாம்பழங்கள் இருந்தன. அவை சேலையின் மடிப்பில் அழகாக அமுங்கியிருந்தன. அவை அவள் உடலோடு இணைந்து ஒரு இயற்கையான அழகை தந்தன. நான் தைரியமாக கேட்டேன், ஆண்டி, அந்த சேலைக்குள் இருக்கிற அழகான மாம்பழங்களை ருசிக்கலாமா? அவள் உடனே என்னை பார்த்தாள். அவள் கண்களில் ஒரு வியப்பு, கொஞ்சம் சிரிப்பு. நீ எந்த மாம்பழங்களை கேட்கிறாய்? என் சேலை மடியில் இருப்பதையா? இது கேலி கொத்திய பழம், அது வேண்டாம். உனக்கு புதியதா ஒரு மாம்பழம் தரேன் என்று மென்மையாகச் சொன்னாள். அவள் ஒரு பெரிய பழத்தை எடுத்து கொடுத்தாள். இந்தா, இதை சாப்பிட்டு பாரு. பழத்தை வாங்கும்போது அவள் விரல்கள் என் கையில் லேசாக உரசின. ஒரு மின்சாரம் போல ஓடியது. அவள் கையை எடுக்கவில்லை. அவள் கண்கள் என் கண்களை நேராக பார்த்த. அந்த பார்வையில் ஒரு தேடல், ஒரு அழைப்பு இருந்தது. என்ன, கை நடுங்குதா என்று மெல்லிய குரலில் கேட்டாள். நான் பழத்தை வைத்திருந்தேன். அதன் தோல் சூடாக கதகதப்பாக இருந்தது. சாப்பிடு, இங்கேயே சாப்பிடு. ஆனா மெதுவா, ஒவ்வொரு துளி ருசியையும் உணர்ந்து சாப்பிடணும். அவசரப்பட்டா ருசி தெரியாது என்றாள். அவள் சொன்னது மாம்பழத்தை பற்றி மட்டுமா? என் மனதில் ஒரு சந்தேகம் எழுந்தது. அவள் என்னையே உற்று பார்த்து கொண்டிருந்தாள். நான் மெதுவாக பழத்தை சுவைக்கத் தொடங்கினேன். சாறு உதட்டில் ஒட்டியது. இங்கு வா என்று சொல்லி தன் கட்டை விரலால் என் உதட்டிலிருந்த சாற்றை துடைத்தாள். அந்த ஒரு நொடி உலகம் உறைந்து போனது. காற்றில் மாம்பழ வாசனை, அவள் உடலிலிருந்து வந்த மெல்லிய பெர்பியூம் வாசனை, இரண்டும் கலந்து ஒரு போதை தந்தது. இனிப்பா இருக்கா என்று கேட்டாள். ரொம்ப என்றேன். நான் பழத்தை பார்க்காமல் அவளையே பார்த்தேன். அவள் கண்கள் சிரித்தன. உனக்கு எப்போ தோணுதோ அப்போ வந்து கேளு.
என்று சொல்லிவிட்டு புன்னகையுடன் வீட்டிற்குள் நடந்தாள். அந்த மாலை எனக்கு ஒரு புதிய பாடத்தை சொல்லி கொடுத்தது. சில விருப்பங்கள் சொல்லாமலேயே புரிய வைக்கப்படுகின்றன. மாம்பழத்தின் ருசி நாவில் மறைந்து போனாலும் அவள் பார்வையும் தொடுதலும் என் மனதில் என்றும் நிலைத்துவிட்டன. அடுத்த நாள் மாலை வானம் மெல்ல மெல்ல சாம்பல் நிறமாக மாறியது. மேகங்கள் தடித்து காற்றில் ஒரு ஈரப்பதம் கலந்திருந்தது. எப்போது வேண்டுமானாலும் மழை பெய்யலாம் என்ற உணர்வு எல்லா இடங்களிலும் நிலவியது. தெரு முழுவதும் ஒரு அமைதி. பறவைகள் கூட தங்கள் கூடுகளுக்கு திரும்பிவிட்டன. அந்த அமைதியில் வனிதா ஆண்டியின் வீட்டு வாசலில் நின்றிருந்த மாமரத்தின் கிளைகள் லேசாக ஆடின. இன்று மாம்பழ வாசனைக்கு மண் வாசனையும் கலந்திருந்தது. மழைக்கு முன் வரும் அந்த தனித்துவமான ஆழமான மண்ணின் நறுமணம். நான் மெதுவாக அவள் வீட்டு காம்பவுண்ட் அருகே நடந்தேன். என் காலடிகள் தரையில் விழும் சத்தம் கூட அதிகமாக ஒலித்தது. ஹால் கதவு சற்று திறந்திருந்தது. ஒரு சிறு இடைவெளி மட்டும். உள்ளே இருந்து மங்கலான வெளிச்சம் வெளியே வந்தது. நான் தயங்கினேன். நேற்றைய நினைவுகள் மனதில் மீண்டும் ஓடின. அவள் விரல்கள், அவள் பார்வை, அந்த மெல்லிய சிரிப்பு. என் இதயம் வேகமாக துடித்தது. ஆனால் கால்கள் தானாகவே உள்ளே நகர்ந்தன. மெதுவாக கதவை திறந்து உள்ளே நுழைந்தேன். வீட்டின் உள்ளே ஒரு வித்தியாசமான அமைதி. சந்தன நிற சுவர்கள் மெல்லிய வெளிச்சத்தில் பளபளத்தன. தரையில் பழைய ஓடு குளிர்ச்சியாக இருந்தது. ஒரு மூலையில் பழங்கால ஊஞ்சல் மரத்தால் செய்யப்பட்டது. அதன் மீது சிறு தலையணைகள். ஹாலின் நடுவில் சோபா. அதில் வனிதா ஆண்டி அமர்ந்திருந்தாள். மடியில் லேப்டாப். விரல்கள் கீபோர்டில் ஆடிக்கொண்டிருந்தன. அவள் முகத்தில் கவனம். ஆனால் என் காலடி சத்தம் கேட்டதும் அவள் தலையை நிமிராமலேயே புன்னகைத்தாள். வா, கதவை சாத்திட்டு உள்ளே வா என்றாள். அவள் குரலில் ஒரு தனி காந்தம். அது என்னை இழுத்தது. நான் தயங்கி கதவை மூடினேன். சாத்தும் சத்தம் அறையில் எதிரொலித்தது. நான் அவள் அருகில் சென்றேன். இன்று அவள் உடுத்தியிருந்தது மெல்லிய நீல நிற புடவை. அது அவள் உடலோடு ஒட்டியிருந்தது. மெல்லிய பட்டு போல இருந்தது. ஒளியில் பளபளத்தது. அவள் தோளில் முந்தானை சரியாக இல்லை, லேசாக இறங்கியிருந்தது. அவள் முடிகொண்டையாக கட்டப்பட்டிருந்தது. ஆனால் சில இழைகள் வெளியே வந்து கன்னத்தில் ஒட்டியிருந்தன. அவள் முகத்தில் சிறு வியர்வை, அலுவலக வேலையின் அடையாளம். நேத்து கொடுத்த மாம்பழம் தீர்ந்துடுச்சா என்று கேட்டபடி லேப்டாப்பை மெதுவாக மூடினாள். அவள் எழுந்தாள். அவள் உயரம் என்னை விட சற்று குறைவு. ஆனால் அவள் நின்றபோது அவள் இருப்பு முழு அறையையும் நிரப்பிய. இல்ல ஆண்டி, அந்த ருசி இன்னும் போகல, அதான் என்று நான் வார்த்தைகளை இழுத்தேன். என் குரல் தழுதழுத்தது. அவள் என் அருகில் வந்தாள். அவள் மனம் மாம்பழ வாசனையும் அவள் பெர்பியூமும் இப்போது மண் வாசனையும் கலந்திருந்தது. அவள் என் கண்களை நேராக பார்த்தாள். பேங்க் லோன் கேக்குறவங்க கூட இவ்வளவு தயங்க மாட்டாங்க.
உனக்கு என்ன வேணுமோ அதை தைரியமா கேட்கலாம்னு நேத்தே சொன்னேனே என்றாள். அவள் குரலில் கொஞ்சம் கிண்டலும் கொஞ்சம் அன்பும் இருந்தது. அவள் டைனிங் டேபிள் அருகே சென்றாள். அங்கு ஒரு தட்டு, அதில் ஏற்கனவே வெட்டி வைக்கப்பட்ட மாம்பழ துண்டுகள். ஒவ்வொரு துண்டும் சமமாக வெட்டப்பட்டிருந்தது. சாறு சொட்டி கொண்டிருந்தது. அவள் ஒரு துண்டை எடுத்தாள். என் வாய்க்கு அருகே கொண்டு வந்தாள். ஏண்டா, இது நேத்து சாப்பிட்டதை விட ஸ்பெஷல் என்றாள். நான் அவள் கையிலிருந்து வாங்காமல் நின்றேன். என் கண்கள் அவள் கண்களில் பதிந்தன. அவள் என் எண்ணத்தை புரிந்து கொண்டாள். மெல்லிய சிரிப்புடன் அந்த துண்டை என் உதடுகளுக்கு அருகே வைத்தாள். நான் வாயை திறந்தேன். அவள் மெதுவாக உள்ளே வைத்தாள். அவள் விரல்கள் என் உதடுகளை தொட்டன. உடலில் ஒரு மின்னல் ஓடியது. முழு உடம்பும் சிலிர்த்தது. எப்படி இருக்கு என்று கேட்டாள். அவள் முகம் எனக்கு மிக அருகில். அவள் மூச்சு என் கன்னத்தில் பட்டது. ரொம்ப இனிப்பா இருக்காண்டி என்றேன். என் குரல் தழுதழுத்தது. வார்த்தைகள் தொண்டையில் அடைபட்டன. அவள் சிரித்தாள். வாழ்க்கையில சில விஷயங்கள் அப்படித்தான். தூரத்திலிருந்து பார்க்கும்போது ஒரு அழகு, ஆனா அனுபவிக்கும் போதுதான் அதோட உண்மையான வீச்சு தெரியும் என்றாள். அவள் கைகள் என் சட்டை காலரை தொட்டு சரி செய்தன. அவள் விரல்கள் என் கழுத்தில் லேசாக தங்கின. வெளியே மழை தூரத் தொடங்கியது. முதலில் சிறு சிறு துளிகள், பின்பு சற்று அதிகமாக. ஜன்னல் வழியாக குளிர்ந்த காற்று வந்தது. அது அவள் கூந்தலை ஆட்டியது. சில முடி இழைகள் என் முகத்தில் பட்டன, மென்மையாக வருடுவது போல. அவள் கண்கள் இப்போது வேறு விதமாக இருந்தன. வங்கியில் வேலை பார்க்கும் அதிகாரியின் கண்கள் இல்லை. அவை காதலை தேடும், ஏங்கும் ஒரு பெண்ணின் கண்கள். அவை என்னை ஆழமாக பார்த்தன, ஒரு கேள்வியோடு, ஒரு அழைப்போடு. அவள் என் கையை மெதுவாக பிடித்தாள். அவள் கை சூடாக இருந்தது. அவள் என்னை ஊஞ்சல் அருகே அழைத்துச் சென்றாள். ஊஞ்சலில் அமர்ந்தாள். என்னையும் அமர வைத்தாள். ஊஞ்சல் லேசாக ஆடியது. யாரும் இல்லாத இந்த வீட்ல இந்த மாம்பழ வாசனை எனக்கு துணையா இருக்கும். ஆனா இன்னைக்கு அந்த வாசனைக்கு ஒரு அர்த்தம் கிடைச்ச மாதிரி இருக்கு என்றாள். அவள் மெதுவாக என் தோள் மீது சாய்ந்தாள். அவள் தலை என் தோளில் பதிந்தது. அவள் முடி என் கன்னத்தில் உரசியது. அறையில் கடிகாரத்தின் டிக் டிக் சத்தம் கேட்டது. ஆனால் அது இப்போது ஒரு தாளமாக மாறியது. மெதுவான இதய துடிப்பு போன்ற தாளம். வெளியே மழை சற்று அதிகமானது. ஜன்னலில் தண்ணீர் ஓடியது. உள்ளே மாம்பழத்தின் இனிப்பு, மழையின் குளிர்ச்சி, அவள் உடலின் கதகதப்பு எல்லாம் கலந்து ஒரு அழகான கவிதையை உருவாக்கின. நான் அவள் தலையை மெதுவாக தடவினேன். அவள் முடி மென்மையாக இருந்தது. அவள் கண்கள் மூடின. அவள் உதடுகள் லேசாக அசைந்தன. ஒரு புன்னகை. அவள் கை என் கையை இறுக பிடித்தது. அந்த தருணம் நீண்டது. நேரம் நின்று விட்டது போல இருந்தது. மழை சத்தம், ஊஞ்சல் ஆட்டம், அவள் மூச்சு எல்லாம் ஒரு இசையாக மாறின. அவள் மெதுவாக தலையை தூக்கி என்னை பார்த்தாள். அவள் கண்களில் ஒரு புதிய ஒளி. தம்பி, இன்னும் என்ன வேணும் உனக்கு என்றாள். அவள் குரல் மெல்லியது, ஆனால் தெளிவானது. நான் பதில் சொல்லவில்லை. வார்த்தைகள் தேவையில்லை. நான் அவள் கன்னத்தை தொட்டேன். அவள் கண்கள் மூடின. அவள் உதடுகள் என் உதடுகளுக்கு அருகில் வந்தன. அந்த நொடியில் உலகம் மறைந்தது. மழை, மாம்பழம், வாசனை எல்லாம் ஒரே உணர்வாக மாறின. அவள் உதடுகள் என் உதடுகளை தொட்டன, மென்மையாக, இனிப்பாக. அது ஒரு முத்தமில்லை, ஒரு வாக்குறுதி, ஒரு ஆரம்பம். அவள் கைகள் என் முதுகில் சுற்றின. நான் அவளை இறுக அணைத்தேன். அவள் உடல் என் உடலோடு ஒன்றானது. மழை வெளியே பெய்து கொண்டிருந்தது. ஆனால் உள்ளே ஒரு புதிய உலகம் பிறந்தது. மாம்பழத்தின் ருசி, மழையின் தொடுதல், அவள் அரவணைப்பு எல்லாம் என்றும் நிலைத்துவிடும் நினைவுகளாக மாறின. அந்த மாலை முடியவில்லை. அது ஒரு புதிய பயணத்தின் ஆரம்பம்தான். அந்த முதல் இரவுக்கு பிறகு எங்கள் உறவு ஒரு புதிய பரிமாணத்துக்கு சென்றது. மழை நின்ற பிறகு வானம் தெளிந்தது. ஆனால் எங்கள் மனதில் ஒரு புதிய மேகம், அன்பின் மேகம் மிதந்து கொண்டிருந்தது. அடுத்த நாட்கள் எல்லாம் ஒரு கனவு போலிருந்தன. காலை எட்டு மணிக்கு அவள் ஸ்கூட்டரை எடுத்து வெளியே வரும்போது நான் பால்கனியில் நிற்பேன். ஆனால் இப்போது அவள் பார்வை வேறு. அவள் என்னை பார்த்து சிரிப்பாள். அது ஒரு ரகசிய சிரிப்பு. சாப்பிட்டியா தம்பி என்று கேட்பாள். ஆனால் அந்த கேள்வியில் இப்போது ஒரு புதிய அர்த்தம் இருந்தது. நான் சாப்பிட்டேன் ஆண்டி, ஆனா இன்னும் ருசி போகல என்று பதில் சொல்வேன். அவள் கண்கள் சிரிக்கும். ஸ்கூட்டரை ஸ்டார்ட் செய்து செல்லும்போது அவள் ஒரு சிறு அசைவு செய்வாள். கையை லேசாக ஆட்டுவாள் அல்லது முந்தானையை சரி செய்வது போல நடிப்பாள். அது எங்களுக்கான ரகசிய சைகை. மாலை நேரங்களில் நான் அவள் வீட்டுக்கு செல்வேன். காம்பவுண்ட் கேட் திறந்திருக்கும். நான் உள்ளே நுழைவேன். அவள் தோட்டத்தில் இருப்பாள். செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுவாள் அல்லது மாமரத்தடியில் நின்று பழங்களை பார்ப்பாள். நான் அருகில் சென்று நிற்பேன். அவள் திரும்பி என்னை பார்த்து, வந்துட்டியா என்று கேட்பாள். அவள் குரலில் ஒரு இனிமை. ஒரு மாலை அவள் மாமரத்தடியில் நின்று கொண்டிருந்தாள். அவள் கையில் ஒரு பெரிய மாம்பழம். அவள் அதை வெட்டி துண்டுகளாக்கி கொண்டிருந்தாள். நான் அருகில் சென்றேன். அவள் ஒரு துண்டை எடுத்து என் வாய்க்கு நீட்டினாள். இந்தா, இது இன்னைக்கு ரொம்ப ஸ்வீட். நான் அதை வாயில் வைத்தேன். சாறு சிந்தியது. அவள் சிரித்து தன் விரலால் என் உதட்டை துடைத்தாள். அதே மென்மையான தொடுதல். ஆனால் இப்போது அது பழக்கமாகிவிட்டது. அவள் என் கையை பிடித்து, வா, உள்ளே போகலாம் என்றாள். உள்ளே சென்றோம். ஹாலில் ஊஞ்சல். நாங்கள் அதில் அமர்ந்தோம். அவள் என் தோளில் சாய்ந்தாள். இன்னைக்கு அலுவலகத்துல ரொம்ப டயர்ட் என்றாள். நான் அவள் தலையை தடவினேன். ஓய்வு எடுங்க ஆண்டி. அவள் கண்களை மூடினாள். உன்னோட இருக்கும்போது எல்லா களைப்பும் போயிடுது.
நாங்கள் நீண்ட நேரம் அப்படியே இருந்தோம். ஊஞ்சல் ஆடியது. வெளியே பறவைகள் பாடின. அவள் மெதுவாக பேசத் தொடங்கினாள். என் குடும்பத்துல எல்லாரும் என்ன திருமணம் பண்ணிக்கோங்கன்னு சொல்வாங்க. ஆனா எனக்கு அப்படி ஒரு ஆசை வரல. நான் தனியா இருக்க விரும்பினேன். ஆனா இப்போ உன்னை பார்க்கும்போது ஒரு பயம் வருது. பயமா என்று நான் கேட்டேன். ஆமா, இது எல்லாம் ஒரு கனவா இருந்தா நீ போயிடுவியோன்னு பயம். இந்த தெரு, இந்த வீடு, இந்த மாமரம் எல்லாம் உன்னோட சேர்ந்துதான் இப்போ அழகா தெரியுது. நான் அவள் கன்னத்தை தொட்டேன். ஆண்டி, நான் எங்கேயும் போகல. இது கனவு இல்ல, இது உண்மை. நம்ம ரெண்டு பேருக்கும் இது ஒரு புது வாழ்க்கை. அவள் கண்கள் ஈரமாகின. அவள் என்னை இறுக அணைத்தாள். நன்றி தம்பி, உன்னாலதான் இந்த மாற்றம். அன்றிரவு நாங்கள் மீண்டும் அவள் அறைக்கு சென்றோம். விளக்கை மங்கலாக்கினோம். ஜன்னல் வழியாக நிலவொளி வந்தது. அவள் என் அருகில் படுத்தாள். நாங்கள் பேசினோம். குழந்தை பருவம், கனவுகள், எதிர்காலம். அவள் சொன்னாள், எனக்கு ஒரு சின்ன குடும்பம் வேணும் உன்னோட. நான் சிரித்தேன். அதுக்கு இன்னும் நேரம் இருக்கு ஆண்டி. முதல்ல இந்த தருணங்களை ரசிக்கலாம். அவள் தலையசைத்தாள். அவள் உதடுகளின் உதடுகளை தேடின. அந்த முத்தம் இன்னும் ஆழமானது. அவள் கைகள் என் உடலில் உரசின. நான் அவளை மெதுவாக அணைத்தேன். அவள் உடல் என் உடலோடு ஒன்றானது. அந்த இரவு நிறைய உணர்வுகள் நிரம்பியது. ஆசை, அன்பு, பாசம், பாதுகாப்பு. நாட்கள் சென்றன. எங்கள் உறவு ஆழமானது. ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலை அவள் என்னை அழைத்தாள். இன்னைக்கு வெளியே போகலாமா? நாங்கள் ஸ்கூட்டரில் சென்றோம். அவள் ஓட்டினாள். நான் பின்னால் அமர்ந்தேன். அவள் இடுப்பை இறுக பிடித்தேன். காற்று எங்களை தழுவியது. நாங்கள் ஒரு சிறு பூங்காவுக்கு சென்றோம். அங்கு ஒரு ஏரி. நாங்கள் கையில் கைப்பிடித்து நடந்தோம். மக்கள் இருந்தாலும் எங்களுக்கு உலகம் தெரியவில்லை. அவள் சொன்னாள், இப்படி உன்னோட இருக்கிறது ரொம்ப சந்தோஷம். நான் எனக்கும் ஆண்டி என்றேன். மாலை திரும்பி வந்தோம். வீட்டில் அவள் சமைத்தாள். எளிய சாதம், ரசம், மாம்பழ சாம்பார். நாங்கள் டைனிங் டேபிளில் உட்கார்ந்து சாப்பிட்டோம். அவள் எனக்கு ஊட்டினாள். நான் அவளுக்கு ஊட்டினேன். அது ஒரு சிறு விளையாட்டு போல இருந்தது. இரவு ஆனது. நாங்கள் ஊஞ்சலில் அமர்ந்தோம். அவள் சொன்னாள், இனிமே நீ இங்கே இரு. என் வீடு உன் வீடு. நான் தயங்கினேன். ஆனா தெரு மக்கள் என்ன சொல்வாங்க? அவள் சிரித்தாள். அவங்க சொல்றதால என்ன ஆக போகுது? நம்ம இதயம் தெரிஞ்சா போதும். அன்று முதல் நான் அடிக்கடி அங்கேயே தங்கினேன். எங்கள் நாட்கள் இனிப்பாகின. காலை காப்பி, மாலை உரையாடல், இரவு அணைப்பு எல்லாம் ஒரு வழக்கமானது. ஒரு நாள் மீண்டும் மழை. அவள் என்னை அழைத்து, மழையில நனையலாமா என்றாள். நாங்கள் தோட்டத்தில் நின்றோம். மழை எங்களை நனைத்தது. அவள் சிரித்தாள். நான் அவளை அணைத்தேன். மழை துளிகள் எங்கள் முகத்தில் விழுந்தன. அவள் உதடுகள் என் உதடுகளை தொட்டன. இது நம்ம கதையோட மறக்க முடியாத பக்கம் என்றாள். நான், ஆமா ஆண்டி, இன்னும் நிறைய பக்கங்கள் இருக்கு என்றேன். அந்த கதை தொடர்ந்தது. மாமரம் பழங்கள் கொடுத்தது. எங்கள் அன்பு வளர்ந்தது. தெரு இன்னும் அமைதியாக இருந்தது. ஆனால் எங்கள் இதயங்கள் ஒலித்தன, ஒரு அழகான, என்றும் நிலைக்கும் இசையாக. இந்த கதை முடியவில்லை. அது இன்னும் எழுதப்படுகிறது. ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு தொடுதலில், ஒவ்வொரு பார்வையில்.